Hi guys, welcome to my channel. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் நான்வெஜ்ஜே ரெண்டு மாதமாக எடுக்கலை. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நான் நான்வெஜ்ஜே எடுத்திருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்ல டேஸ்டியான ஒரு சிக்கன் ஃப்ரை தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஐம்பது கிராம் இஞ்சி, அறுபது கிராம் பூண்டு, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், பன்னெண்டு வரமிளகா பார்த்திங்கன்னா சுடுதண்ணிலே ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்பவுமே பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு வந்து பூண்டை விட இஞ்சி வந்து ஒரு பத்து கிராம் கம்மியாகவே போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஒன்றா அரைச்சிக்குவோம். வெங்காயம் தனியாக அரைச்சிக்கலாம், வரமிளகா தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கிலோ சிக்கன் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானமே இதில் தாளிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு. பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் எண்ணெயில் பொரிஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா ரொம்பவும் சன்னமாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திட்டு வதக்கி விட்டுருவோம். இந்த ஃப்ரைக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிங்கன்னா தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை இதில் சேர்த்திடுவோம். சேர்த்திட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டேன். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீஸுகளை இதில் சேர்த்திடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்திக்கிறேன். கல்லுப்பு சேர்த்திட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனோட இந்த மசாலா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வரமிளகாய் விழுது இதில் சேர்த்திடலாம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்திட்டு அரைச்சிருக்கேன். இந்த ஃப்ரைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வேறு எந்த மசால் பொடியும் சேர்த்த போகிறது இல்லை, வெறும் இது மட்டும்தான். அது நம்ம காரத்துக்கு பார்த்திங்கன்னா வெறும் வரமிளகா தான் நம்ம சேர்த்திருக்கோம். அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேமே நல்லா பார்த்திங்கன்னா வதக்கிட்டேன். பாருங்கள், அந்த சிக்கன் இருக்கிற நீரெல்லாம் பாருங்கள் நல்லா இப்போ பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகி வந்துட்டு இருக்கு பாருங்கள். ஒரு இருபது நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேம்லேயே சிக்கனை பார்த்திங்கன்னா பாயில் பண்ணிக்கலாம். நிமிஷத்துக்கு மேலேயே பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டேன். இடையில பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைம் நல்லா கிளறி விட்டுருந்தேன். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லாவே சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தூளை எதுவுமே சேர்த்தலை, கரம் மசாலா மல்லித்தூள் எதுவுமே சேர்த்தாதான் நம்ம இது பார்த்திங்கன்னா செஞ்சுருக்கோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழை இலைகளையும் நம்ம சேர்த்திடலாம்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதமாக நாங்கள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜே செய்யலை. ஏன்னா பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் நான்வெஜ்ஜே எடுக்கலை. ஸோ வந்துட்டு ரெண்டு மாதம் கழிச்சிட்டு நாங்கள் இன்றைக்கி தான் இந்த நான்வெஜ்ஜை எடுத்து செஞ்சுருக்கோம். அதுவும் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இதை பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.